யமதர்மராஜா பித்ருக்களை வந்து பித்ருலோகத்திலேருந்து பூலோகத்துக்கு அனுப்புவாராம் இந்த மகாலய பட்சத்தில். அதுதான் ஒரு பெரிய சிறப்பு. அந்த அந்த இந்த மாதிரி சிறப்பான இந்த மகாலய பட்சம் வந்து பதினெட்டாம் தேதி செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்து மூணாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த மாலைய பட்சம் இருக்குது. வந்து பித்ருக்களுக்கு நம்ம தர்ப்பணம் செஞ்சு அவங்கள வழிபடலாம். சில பேர் வந்து ஒரு அமாவாசை தர்ப்பணம் செஞ்சுருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அகால மரணம் சில பேர் அடைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சரியான ஒரு சிராத்தம் செஞ்சுருக்க மாட்டாங்க. சில பேர் வந்து சுமங்கலியாக போயிருப்பாங்க, சுமங்கலி பிரார்த்தனை செய்யாமல் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி சில பேர் அப்பா அம்மாவோ தவறிந்தாலோ அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கோ இல்லை ஒவ்வொரு சிராத்தமும் செய்யாமல் தவறிந்தாலும் இந்த மாலைய பட்சத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு என்ன கொடுப்புன்னா சிராத்தம் செஞ்சலாம். அதே மாதிரி இந்த அவங்களுக்கு வந்து நல்ல வழிபட்டு முன்னோர்களை வழிபட்டு அவங்கள வந்து பிரார்த்தனை பண்ணி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பண்ணிக்கலாம். இதுதான் மாலைய பட்சத்தோட பெரிய சிறப்பாகும். இன்னொரு சிறப்பு என்னென்னா, அப்பா அம்மா அந்த மாதிரி கூட பிறந்த அண்ணா அவங்க அது மாதிரி மற்றவங்க யாராவது தவறிந்தாலும் சித்தப்பா பெரியப்பா சித்தி அது மாதிரி மற்ற உறவினரோ இல்லைன்னா நண்பர்களோ தெரியாதவர்கள் கூட இந்த மாலைய பட்சத்தில் தர்ப்பணம் செய்யலாம், சிராத்தம் செய்யலாம். இது ஒரு பெரிய மாலை பட்சத்துக்கான ஒரு பெரிய முக்கிய அம்சமாகும். பித்ருக்களை நாம் வழிபடுவோம், அவர்கள் அருளை பெறுவோம்.